Hi, welcome back to my channel. Last வீடியோட கண்டினியூவேஷன் தான் இது. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இந்த கோவிலுக்கு போறேன்னு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் தான். இப்போ நம்ம பழமுதிர்ச்சோலையிலேருந்து பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த விநாயகரை எனக்கு ஏன் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்னா, சின்ன வயசுல இருந்து எங்க வீட்டுல ஒரு கேலண்டர்ல அந்த விநாயகர் இருப்பாரு. அப்படியே கோல்டன் கலர்ல ஜொலிப்பாரு. அப்படியே அந்த கேலண்டர் அந்த இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்க வீட்டுல ரொம்ப நாள் அப்படியே மாட்டியிருந்தாங்க. அதுல இருந்தே எனக்கு இந்த விநாயகர் ரொம்ப பிடிக்கும். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல போற வழியில நல்லா கிரீனரியா சூப்பரா இருந்தது. இந்த ரோட் ட்ரிப் சூஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடலாம். லைக் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ரோட்ல என்ன சேல் பண்றாங்களோ வாங்கி சாப்பிடுவேன். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு புது புது ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்காது. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் நான் எப்பயுமே ரோட் ட்ரிப் சூஸ் பண்ணுவேன். நான் பிஃபோர் மேரேஜ் அவ்வளோவா எங்கேயும் போனதில்லை. ஆனா ஆஃப்டர் மேரேஜ் நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். நிறைய ஹில் ஸ்டேஷன் போயிருக்கேன். ஊட்டி, கொடைக்கானல், மூணார், வால்பாறை, வாகமன், ஏற்காடு, பாலி, கூர்க்கு, மசனக்குடி நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். இது எல்லாமே ஆஃப்டர் மேரேஜ் தான் போயிருக்கேன். பாலியை தவிர இது எல்லாமே கார்ல தான். கோவாவும் போயிருக்கோம். கோவாவும் கார்ல தான் போனோம். நல்ல ஒரு ஜாலியான டைம் அதெல்லாம். சரி ஓகே, எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயோ போயிட்டோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பிள்ளையார்பட்டி ரீச் பண்ணிட்டோம். கரெக்டா மதியம் டைம்ல க்ளோஸ் பண்ணுவாங்களா, அதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி தான் கோவிலுக்குள்ளேயே போனோம். கரெக்டா எங்களோட லாஸ்ட் நாங்க பார்த்ததோட அந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களாம் வெயிட் பண்ணி ஃபோர் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். அன்னைக்கு செம்ம வெயில். நாங்க கார் பார்க் பண்ணிட்டு உள்ள போகும்போதே ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த பழம் பூலாம் விற்பாங்களா, அவங்க சொன்னாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நட க்ளோஸ் பண்ணிடுவாங்கம்மா, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, உள்ள ஆல்ரெடி கூட்டமா இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் நினைச்சிட்டோம் கண்டிப்பா அன்னைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு லக்ல தான் கடைசியா பார்த்தோம். பின்னாடி வரவங்களும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த கோவிலோட ரொம்ப ஹைலைட்டே முன்னாடி இருக்க இந்த குடிசை மாதிரி இருக்க அந்த பாத்வே தான். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கோவில் பார்க்க புதுசா இருக்கு. ஆனா இது ஆயிரத்தி அறுநூறு வருஷம் பழமையான கோவில். இந்த கோவில் சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. மதுரையில இருந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவில்ல மூணு வேளையும் அபிஷேகம் நடக்கும். நான் முன்னாடி சொன்னால கேலண்டர்ல பார்த்த விநாயகர் அவர் இவர்தான். இந்த கோவில் ஒரு குகைக்குள்ள வடித்த குடைவரை கோவில். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பதினெட்டு அடி உள்ள கொழுக்கட்டைய விநாயகருக்கு படைப்பாங்க. கோவில் ஆப்போசிட்லயே நல்ல ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. செம்ம அழகா இருந்தது. நிறைய தண்ணி இருந்தது. இந்த குளத்தெல்லாம் பார்த்து நான் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அங்க இருக்க ஒரு ஆன்ட்டி சொன்னாங்க, ஆஹ் இந்த கோவில்ல வந்து தேர் திருவிழா வந்து நடக்குமா, அது ரொம்ப நல்லா கிராண்டா சூப்பரா நடக்குமா, நிறைய பேர் அங்க வருவாங்களாம். நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டாங்க. நான் காஞ்சிபுரத்துல இருந்து வரேன்னு சொன்னேன். அவங்க சொல்றாங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு வாமா, இல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது வா, ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்பெல்லாம் கண்டிப்பா இங்க வந்துட்டு போங்க, உங்களோட கஷ்டத்தை சொல்லுங்க, கண்டிப்பா எல்லாமே தீர்ந்துரும், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நல்லா பாசிட்டிவா இருந்தது அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது. ஃபுல்லா இந்த குளத்தோட அழகெல்லாம் ரசிச்சாச்சு. தியானம் நல்லா தூங்கிட்டான். ஆஹ் என் ஹஸ்பண்ட் கார் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நான் சும்மா அங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இங்க ஒரு பாட்டி இருந்தாங்க. அதோ எதிர்க்க தலை மட்டும் தெரியுது பாருங்க. இந்த பாட்டி பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. தெரியாம அவங்க சேர்ல என் கை பட்டுருச்சு. அதுக்கு வந்து என் சேரே உடைச்சிடு, எல்லாத்தையும் உடைச்சிடு மணி அப்படின்னு சொல்றாங்க. நான் அங்கிருந்து எப்படா ஏஞ்சி போவேன்ற மாதிரி என்னை சிடு சிடுன்னு பார்த்தாங்க. அதனால கொஞ்சம் பாதியிலே நான் ஏஞ்சி போயிட்டேன். இந்த பாட்டி இந்த மாதிரி பண்ணோடனே கொஞ்சம் அப்செட் ஆயிருச்சு. ரொம்ப கஷ்டமா தான் இருந்து. ஒருத்தவங்க அங்க நல்லா பேசினாங்க, அந்த சந்தோஷத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள இந்த பாட்டி என்னை ரொம்ப அப்செட் பண்ணி விட்டுட்டாங்க. நான் எதுவுமே பண்ணவே இல்லை. குழந்தைய தான் வந்து கொஞ்சம் தூங்கிட்டான்னு சொல்லி கை மாத்தி போட்ட அப்பதான் லைட்டா கை பட்டுருச்சு. அதுக்கு போய் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. பட் ஓகே, அது அப்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்போ நினைச்சா சிரிப்பு தான் வருது அவங்க பேசுறத பார்க்கும்போது. இந்த கோவிலை பத்தி சொல்லலாம், சூப்பரா இருந்துச்சு. விநாயகர் அட்டகாசமா இருந்தாரு. நான் எப்படி உங்களுக்கு பிக்சர் ஆட் பண்ணணும் அதே மாதிரி நல்லா ஜிகு ஜிகுன்னு சூப்பரா இருந்தாரு. அப்படியே கோல்டன் கலர்ல. ஆஹ் ரொம்ப நாள் ஆசையை நான் வந்து தீர்த்துக்கிட்டேன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அங்க குட்டி ஆட்டுக்குட்டிலாம் நிறைய இருந்துச்சு. அதை பார்த்து தியான் கொஞ்சம் எக்ஸைட் ஆயிட்டான். இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி நாய்க்குட்டி இதெல்லாம் சாருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். கொஞ்ச நேரம் அவனை விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்க வந்து கிளம்பணும். அப்படியே விநாயகருக்கு கொஞ்சம் பாய் சொல்லிட்டு நான் திரும்பி வந்து உங்களை பாக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. திருச்சி கிட்ட போய் தான் நம்ம வந்து சாப்பிட போறோம். அது வரைக்கும் நம்ம ஒரு நல்ல தூக்கத்தை போட வேண்டியதுதான்.
சாப்பிட ஹோட்டலுக்கு வந்தாச்சு. எங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு as usual mom duty, first தியானுக்கு ஃபீட் பண்ணிட்டு தான் நம்ம போய் சாப்பிட முடியும். அப்பதான் அவர் நம்மள சாப்பிட விடுவாரு. அதுவும் வெளியே வந்து கொஞ்சம் அங்கேயும் நாய்க்குட்டி இருந்ததை காமிச்சு அவர் கூட்டி விட்டுட்டேன். நான் வெஜ் ஆர்டர் பண்ணி என் ஹஸ்பண்ட் நான்வெஜ் ஆர்டர் பண்ணாங்க. அவருக்கு வாழை இலை, எனக்கு வந்து பிளாஸ்டிக் பிளேட். இதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் இன்னைக்கு வந்து டியூஸ்டே, அதனால நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். எனக்கு மட்டும் வெஜ் தான். அதை சாப்பிட்டு மறுபடியும் நம்ம டிராவலை கண்டினியூ பண்ணுவோம். இந்த ரூட்ல வந்தாலே உளுந்தூர்பேட் டோல் கிட்ட இருக்க ஐபேக்கோல கண்டிப்பா ஒரு ஸ்டாப் பண்ணிடுவோம். இங்கேயும் நான் அப்போத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அந்த ஐபேக்கோல ஐஸ்கிரீம் சாப்பிட போறேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட வரும்போது நான் ஐபேக்கோ இல்ல, நான் லாஸ்ட் டைம் வரும்போதே பார்த்தா தூக்கிட்டாங்க, உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு பயங்கர கஷ்டமா போச்சு. ஒரு கட்டத்துல நான் ஐபேக்கோவே சாப்பிட வேணாம்னு மனசெல்லாம் தேத்திக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா அங்க இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் சும்மா தான் சொன்னேன்னு சொன்னாரு. செம்ம ஜாலியாயிடுச்சு. வழக்கம் போல ஒரு குட்டி ஸ்கூப் தான் வாங்கலாம்னு நினைச்சோம். ஆனா பார்த்தா ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி போற வழியிலே காலி. ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்ததுனால கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகலாம்னு சொல்லி ஏ டூ பில நிறுத்தணும். உள்ள இந்த புத்தர் வந்து கியூட்டா இருந்தாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து தியானை என்டர்டைன் பண்ற மாதிரி ஒரு ஸ்கூபி வந்துருச்சு, லைக் ஒரு டாக் வந்துருச்சு. அது கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கு பிஸ்கெட்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அவ்வளவுதான் இந்த வீடியோ. Thanks for வாட்சிங் my video. இது வரைக்கும் நம்ம அஞ்சு கோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். சுவாமிமலை, பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், இப்போ பிள்ளையார்பட்டி. இது எல்லாத்தையும் போய் பாருங்க. Thank you.